Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு அருமையான கவிதை. தலைமுடி கலைத்து விளையாடுகிறது, மின்விசிறி காற்று, காதல் எங்குதான் இல்லை. உன்னை கூட்டிக் கொண்டு வரவில்லை என கோபித்து கொண்டது என்னவோ பேருந்து ஜன்னல் திறக்க எத்தனை ஆர்ப்பாட்டம். அடைமழை, ஒற்றை குடை, ஒரு கடி ஐஸ், குளிரின் கதகதப்பில் கைப்பிடித்த நீயும் நானும். யாரும் இல்லாவிட்டாலும் கூட இந்த பட்டாம்பூச்சி அழகாய் பறக்கிறதே. மானுடம் போர்த்திய மரபு கவிதை அவள். அவள் இலக்கணத்திற்கு என்றுமே என் கர்வம் அடங்கி போகும். வழிபோக்கனாய் வந்த எனக்கு வாழ்க்கையில் சிறிது நேரம் நிம்மதியை கொடுத்தது பேருந்தின் ஜன்னலோர இருக்கை. கிளையில் அமர்ந்து கொண்டு அப்படி என்னதான் பேசிக்கொண்டதோ காதல் ஜோடி பறவைகள். ஒட்டி கேட்க அருகில் சென்றேன், பறந்து சென்றது. அதெல்லாம் ரகசியம் அப்பா, கீ கீ என்று. இழந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் இழப்பின் வலி. ஒரு கோவிலுக்குள் சென்றால் சாம்பல் விபூதியாகிறது, எலுமிச்சை கனியாகிறது, தண்ணீர் தீர்த்தமாகிறது, சாதம் பிரசாதமாகிறது. எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்புவது மனிதன் மட்டும்தான். கனத்த இதயத்துடன் பயணிக்கும் பலரையும் காற்றும் வனமும் இரவும் இசையும் ஏதோ ஒரு வகையில் தேற்றுவதால் உயிர் வாழ்கிறார்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ யார் மனதையும் நோகடிக்காதீங்க. பண ரீதியா யாரையும் ஏமாத்தாதீங்க. பெரியவங்களோ சின்னவங்களோ யாரா இருந்தாலும் முதல்ல அவங்கள மனுஷனா மதிங்க. தாயோடைய அன்பு. வயது கூட கூட வலிகளும் வேதனைகளும் இன்னும் கூடுகிறது. இத்தனை வலிகளையும் வேதனைகளையும் நான் சுமக்க வேண்டும் என்று தெரிந்திருந்தால் கருவில் மட்டுமல்ல கனவிலும் சுமந்திருக்க மாட்டாள் என் தாய். புரியாததையே திரும்ப திரும்ப படிக்கிறோம், புரிந்து கொள்ளாதவரிடமே திரும்ப திரும்ப போராடுகிறோம், எப்படியும் புரிந்துவிடும் என்று. தேடியும் தொலைப்பதும் தொலைந்ததை தேடுவதுமே இன்றைய வாழ்க்கை. பேரம் பேசாமல் வாங்கிய இளநீர் அதை விற்றவரின் தாகத்தையும் தணித்தது. எல்லோரையும் போல் இருப்பதில் என்ன சுவாரஸ்யம் இருந்துவிடப் போகிறது? இழந்தாலும் இறந்தாலும் என்னிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. நான் ஒருபோதும் எதையும் அவமானகரமாக கருதியதில்லை. ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்த நேரத்து நியாயம். இன்னும் அம்மாக்காரிகள் கடைசி சோறு, கடைசி தோசை, கடைசி பலகாரம், கடைசி தூக்கம், இப்படி எல்லாவற்றுக்கும் கடைசியா இருந்து காலத்துக்கும் அவள் கடைசி ஆசை எதுவென கேட்க கடைசி ஆள் இல்லாமல் முடிகிறது. அசதியில் தூங்கும் பொழுது சாப்பிட்டு விட்டு தூங்குடா என்று தந்தை சொல்வதும், தூங்கிட்டு இருக்கும் போதே சோறு ஊட்டுபவள் தாய் என்றும் இந்த இரண்டு ஜீவன்களையும் கடைசி காலத்தில் ஒருபிடி சோற்றுக்காக அலைய விடாதீர்கள். இன்றைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது நண்பர்களே. Okay, thank you, thank you for வாட்சிங்.